ரயில்வேயின் நீண்ட தூர பயணங்களை முற்றிலும் மாற்றியமைக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்டுள்ள வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் ஒரு நகரும் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு நிகரானதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் சிறப்பம்சங்கள் குறித்தும் இது எப்போது பயன்பாட்டுக்கு வருகிறது என்பது குறித்தும் பார்க்கலாம். இந்திய ரயில்வேயின் வடிவமைப்பில் ஒரு மாபெரும் பாய்ச்சலாக அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் புதுடெல்லியில் உள்ள சர்வதேச ரயில் உபகரணங்கள் கண்காட்சியில் கம்பீரமாக அறிமுகமானது. இதன் மெருகூட்டப்பட்ட வெள்ளி நீல ஏரோடைனமிக் வடிவம், உள்ளே பொருத்தப்பட்டுள்ள நேர்த்தியான LED விளக்குகள் மற்றும் பிரீமியம் உட்புற அமைப்புகள் ஆகியவை ரயில் பயணத்தின் எதிர்காலத்தை நோக்கிய ஒரு பயணத்தை உணர்த்துகிறது. இந்த ரயில் 180 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறன் கொண்டது என்றாலும் வழக்கமான சேவையில் சுமார் 160 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படும். இது டெல்லி பாட்னா, டெல்லி ஹவுரா போன்ற நீண்ட வழித்தடங்களில் அதிவேக, சீரான மற்றும் இரைச்சல் இல்லாத பயணத்தை உறுதி செய்கிறது. இது மல்டிபிள் யூனிட் கட்டமைப்பை கொண்டிருப்பதால் மற்ற ரயில்களை விட ரயில் நகர தொடங்கும் போது விரைவாக வேகம் எடுக்கவும் பிரேக் பிடிக்கவும் முடியும். சறுக்கு கதவுகளுடன் கூடிய பிரைவேட் கேபின்கள், சாய்வு வசதி கொண்ட மெமரி ஃபோம் மெத்தைகள், மென்மையான விளக்குகள், வைஃபை இணைப்பு, USB charging போர்ட்டர்கள் மற்றும் டச் ஸ்கிரீன் வசதிகள் ஆகியவை ஒரு உயர்தர விமானத்தின் உணர்வை அளிக்கிறது. பாதுகாப்பை பொறுத்தவரை இந்த ரயிலில் கவாச் எனப்படும் மோதல் தடுப்பு அமைப்பு, தீ கண்டறியும் தொழில்நுட்பம் மற்றும் அவசரகால தகவல் தொடர்பு அலகுகள் ஆகியவை பொருத்தப்பட்டுள்ளது. வந்தே பாரத் ஸ்லீப்பரில் மேல் படுக்கையை பொறுத்தவரை அது அகலமானதாகவும் ஏறுவதற்கு வசதியான உறுதியான ஏணிகள் மற்றும் மேம்பட்ட பாதுகாப்பு தடுப்புகள் உள்ளது. இதனால் முதியோர், குழந்தைகள் என அனைவரும் எளிதாக ஏற முடியும். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஓய்வறைகள் உட்பட நவீன கழிவறைகள், மேம்பட்ட துர்நாற்ற கட்டுப்பாடு மற்றும் சத்தம் தாங்கும் அமைப்புகள் ஆகியவை பயணத்தை எளிதாக்குகிறது. இந்த ரயிலின் முதல் வழித்தடம் புதுடெல்லி மற்றும் பாட்னாவுக்கு இடையே இருக்கும் என்றும் பெரும்பாலும் இது இரவு நேர ரயிலாகவே செயல்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் பயண நேரம் சுமார் 11 மணி நேரமாக குறையும். இந்த ரயிலில் மொத்தம் 16 பெட்டிகள் இடம்பெறவுள்ளது. இதில் ஒரு முதல் வகுப்பு ஏசி பெட்டி, 4 இரண்டாம் வகுப்பு ஏசி பெட்டிகள் மற்றும் 11 மூன்றாம் வகுப்பு ஏசி பெட்டிகள் பொருத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக டெல்லி அகமதாபாத், டெல்லி போபால் மற்றும் டெல்லி ஹவுரா போன்ற வழித்தடங்கள் அடுத்த கட்டமாக பயன்பாட்டுக்கு வரவுள்ளது. மக்களின் பயன்பாட்டிற்காக முதல் வந்தே பாரத் ரயில் அக்டோபர் மாதத்திற்குள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து 2026ஆம் ஆண்டிற்குள் மேலும் 8 வழித்தடங்களில் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்கள் இணைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலுக்கான ஆரம்ப கட்டணம் 2000 ரூபாயில் இருந்து இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது.